அடுத்த புத்தகம் உணர்வு சூழ் உலகம், யாமினி. ஆம், இந்துமதி வந்து அறிமுக உரையாற்ற வராங்க. அவங்க ஒரு முனைவர், கல்லூரி விரிவுரையாளர், எழுத்தாளர்.
ஓகே, நானே சொல்லிக்கிறேன். ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். உணர்வு சூழ் உலகம். நான் ரொம்ப டைமில் கான்ஷியஸாக இருக்கணும்னு நினப்பேன். எங்கே போனாலுமே நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துலேருந்து ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டால் கூட அது நேரத்திருட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நேரத்தை கடந்து பேசும்பொழுது என்ன பேசினாலும் அந்த பதட்டத்தில் கேட்க தோணாதுன்னு நான் நம்புவேன். ஏன்னா நான் கூட அப்படி தான் இருந்தேன் ரொம்ப நேரமாக. உணர்வு சூழ் உலகு, நம்ம எல்லாருக்கும் இப்போ என்னென்ன உணர்வுகள் சூழ்ந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. உன்னை அறிந்தால் புத்தகத்தின் வழி என்னை அறிந்ததோடு எழுத்தாளரையும் அறிந்தேன். நம்மை அறிய நாம் நம் உணர்வுகளை சரியாக கையாள்வதுதான் உணர்வு சார் நுண்ணறிவு. எழுத்தாளர் யாமினி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா emotional inti intelligence why can matter more than I Q அப்படின்னு சொல்லக்கூடிய டேனியல் கோல்மனோட ஒரு புத்தகத்தையோட ஒப்பிட்டு சில செய்திகளை நமக்கு சொல்லவும் சொல்கிறாங்க. வாழ வசதி இருந்தும் தற்கொலை செய்து கொள்ளும் பலரை நாம் பார்க்கிறோம். ஏன்? கஷ்டப்பட்டு படித்து ஐஐடி, எய்ம்ஸ் போன்ற இடங்களை இடம் கிடைச்சும் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கிறோம். ஏன்? தேர்வு முடிவு வரும் முன்னே பயத்தில் தவறான முடிவெடுக்கும் சிறார்களை பார்க்கிறோம். அந்த நிலை ஏன்? பெற்ற தாய் தந்தை பெற்ற தாய் குழந்தையை கொல்வதும் பிள்ளை பெற்றோரை கொல்வதையும் தினசரி செய்தித்தாள்களில் படிக்கிறோம். ஏன்? எல்லாம் உணர்வின் கொந்தளிப்பு. எல்லாமே உணர்வின் கொந்தளிப்பு என்பதை விளக்குகிறார் எழுத்தாளர். அரிஸ்டாட்டிலோட கூற்றுப்படி யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம், யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம், அது மிக சுலபம். ஆனால் சரியான நபரிடம் சரியான நேரத்தில் சரியான காரணத்திற்காக அதை வெளிப்படுத்துவது மிகவும் கடினம் என்பது நம்மை சிந்திக்க வைக்கிறது. இங்கே கூட எல்லா உணர்வுகளும் ஒரு விருந்தினர் போலதான் வருவதைப் போலவே அந்த உணர்வுகள் போகவும் செய்யும். அந்த உணர்வின் பீக் பாயிண்ட் உச்சத்தை கடக்கும் வரை அமைதியாக இருப்பதே அறிவாளித்தனம் என்கிறார் எழுத்தாளர். இன்னும் கவனமாய் அவர் குறிப்பிடும் நன்றி உணர்வு கூட ஒரு தீவிர உணர்வு தான் என்கிறார். இந்த வரிகளை படிக்கும்போது மட்டும் கொஞ்சம் நெருடல் வந்துச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் கொடுத்திருக்கக்கூடிய உதாரணத்தை படிச்ச பிறகு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் நான். என்ன உதாரணம் அப்படி சொல்றாரு அப்படின் போது, ராமாயணத்து கைகேயி இடத்தில் தீவிர நன்றி உணர்வாலே வரம் கொடுத்து மாட்டிக்கொண்டான் தசரதன் என்கிறார். அடுத்த அத்தியாயம் சாப்ளினும் தோனியும். அந்த பகுதியில் பயிற்றுவிக்கப்பட்ட எண்ணங்கள் நம் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்கிறார். வெற்றி தோல்வி குறித்து சொல்லப்பட்ட கருத்துக்களை நம்ம மறுபரிசீலனை செய்ய வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தோற்கடிக்க எண்ணி விளையாடும் போது அது டூ சீரியஸ் ஆகுது, மன அழுத்தம் கூடி போகிறது, தவறுகள் அதிகமாகிறது, பின்பு வெற்றி எப்படி கிடைக்கும்? மகாபாரதத்துல கண்ணனை பற்றி படித்திருப்போம். குழந்தை கண்ணனை வதம் செய்ய எண்ணற்ற அரக்கர்கள் கம்சனால் அனுப்பப்பட்டிருப்பார். ஆனால் ஒருவராலும் கண்ணனை கொல்ல முடியவில்லை. ஏன்? யோசிக்க விரும்பாதவர்கள் கண்ணன் கடவுள், அவனை யாராலும் ஜெயிக்க முடியும் என்று கன்னத்தில் போட்டுக்கொள்வார்கள். ஆனால் கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் அரக்கர்கள் கண்ணன் அரக்கர்கள் கண்ணனை கொல்ல போருக்கு வந்தார்கள். கண்ணனோ அவர்களோடு விளையாடத்தான் செய்தான். தன் பலம் தெரிந்து தன் அதை மட்டுமே ஆயுதமாக்கி விளையாடிய விளையாட்டு. அரக்கருக்கோ கண்ணனை ஜெயித்தே ஆக வேண்டிய அழுத்தம் இருந்தது. அழுத்தம் இருக்கும் பொழுது எப்படி ஜெயிக்க முடியும் என்று மன உணர்வை அழகாக பதிவு செய்கிறார். மன உணர்வு இல்லைன்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கை ரசிக்காது. அதை எல்லை மீறி அனுமதித்தாலும் வாழ்வு கெடும். உணர்வை உணர்ந்து கையாண்டு அதை நாம் நன்மைக்கு உபயோகப்படுத்துவர்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். சார்லி சாப்ளின் பற்றி படிச்சிருப்போம். எண்ணற்ற அவமானங்கள், தோல்விகள், அதனால் ஏற்பட்ட உணவு சிக்கல்கள் அத்தனையும் கடந்து தன்னை பிறர் கேலி செய்வதையே பெரும் மூலதனமாக்கி வெற்றி கண்டார் சாப்ளின். அந்த உணர்வுகளை கையாளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஜோகரி விண்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், டைரி எழுதுகிற பய பழக்கம், டைரி எழுதுகிற பழக்கம், அந்த டைரி எழுதும்போது எந்த உணர்வால் இன்னைக்கு நாம் அதிகமாக ஆட்கொண்டோம், அந்த உணர்வின் பீக் பாயிண்ட்டுக்கு போயிட்டு நம்ம திரும்ப வரத்துக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டோம், அந்த பீக் பாயிண்ட்டுக்கு போனதுலேருந்து நம்மளை திருப்பி கொண்டு வந்த உணர்வு என்ன அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சி ஒரு மாதம் நாம் எழுதி வச்சுட்டு நம்மளோட டைரியை திருப்பி பார்த்தோம்னா எந்த உணர்வினால் நாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும், அதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நான் அத்தியாயம் அத்தியாயமாக மொத்தமாக ஒரு ஒன்பது பக்கத்துக்கு எழுதியிருக்கேன். அவ்வளவுத்தையும் சொல்ல முடியாதுன்றதால என்னோட ஃபேஸ்புக் தளத்தில் விமர்சனமாக இதை நான் போடுறேன். வேணுன்றவங்க நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். வண்ணதாசனின் கூற்று ஒன்றை அவங்க ரொம்ப மேற்கோள் கொடுத்திருந்தாங்க. அந்த மேற்கோள் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. எல்லாருக்கும் நெருக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதால அந்த கூற்றோடு முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எதுவும் தாமதமாகி விடவில்லை, எதுவும் தாமதமாகி விடவில்லை, இப்பொழுது கூட எதுவும் தாமதமாகி விடவில்லை. இந்த இடத்தில் ஆரம்பித்தால் கூட உன்னால் இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும் என்று சொல்லி இந்த அவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னும் வந்து ஒரு நிமிஷம் இருக்கு, அதுக்கு முன்னாடி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரயிலை பிடிக்க வேண்டிய அவசரம், பாவம். மிக்க நன்றி. இடையில வந்து ஒரு தோழருக்கு வந்து பரி நினைவு, ரொம்ப நன்றி தோழர் அனிதா நினைவுபடுத்தியிருக்கு. தோழர் தென்றல் வாங்க. கீதா தோழர், இது அவங்களுக்கு
லேட்டாக கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக கொடுக்குறோம்.
லேட்டாக கொடுத்தாலும் நாங்கள் லேட்டஸ்ட்டாக கொடுக்குறோம்னு சொல்லிக்கிறோம்.